நிறைய அந்த மாதிரி ஆஹ், ஒ- ஒரு பெரிய டெசிஷன் அது. ஒ- ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆமாம் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் நல்ல ஹிட் சீரியல், நல்ல நம்பர் ஒன்ல இருக்கிறோன்னும் போது ஆஹ், நிறைய மற்ற மற்ற சீரியல்ஸ்க்கெல்லாம் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. ஒரே டைம் நான் ரெண்டு சீரியலோ ஏதோ பண்ணியிருந்தேன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல சப் ஃபேமுக்கு ஃபேமும் இருக்குது, நல்ல செட்டிலாக இருக்கலாம், ஃபினான்ஷியலி ரொம்ப செட்டிலாக இருக்கலாம்.
மிகப்பெரிய மிகப்பெரிய ஃபேம். ஆமா.
நான் என்னோட அஹ், என்ன சொல்கிறது, கெரியர் சீரியல் ஆரம்பித்ததே ரொம்ப லேட்டு.
ம்.
இப்போ பன் பன்னெண்டு பதி பதினாலு வருஷம் நான் அஹ், தேடி தான் எனக்கு ஒரு Serial-ஏ வந்தது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, சம்பாதிக்க ஆரம்பித்ததே லேட்.
ஓகே.
அதை வந்து இமீடியட்லி நான் தேர்ட் இயரே நான் டிசைட் பண்ணிட்டேன், ஓகே இது முடிச்சுக்கிட்டு நான் அடுத்து போகணும் அப்படின்றத டிசைட் பண்ணிட்டேன். ஆனால் அதை விட்டேன்னா என்னெல்லாம் நடக்குன்றதும் எனக்கு நல்லா தெரியும்.
ஓகே.
அதே நேரம் வேறு சீரியல் வரும்போதும் எனக்கு தெரியும், இன்னொன்று எடுத்துக்கிட்டால் இது அப்படியே டபுள் ஆகும், ஃபேம் டபுள் ஆகும், ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் டபுள் ஆகும், கம்ஃபர்ட் ஆகலாம்.
ம்.
ஆனால் உள்ள அந்த நமக்கு அந்த பேஷன், படம் பண்ணணும் அப்படின்ற அந்த பேஷன் அது இருந்துகிட்டே தான் இருந்தது.